ஆ வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நம்மளாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும் மக்களா. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களால் ஓராயிரம் அரசியல் ஓராயிரம் வருஷம் ஆட்சி செஞ்சால் கூட வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சிந்திங்கடா மக்களா, அறிவுபூர்வமான வாழ்க்கையை வாழ சிந்திங்கடா. ஏன்னா மடத்தனமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கே சிந்திக்கிறீங்க, படிக்கிறீங்க, பட்ட பட்டத்தை நெத்தியில் ஒட்டின்னு அடுத்தவங்ககிட்ட வேலை செய்ய போகிறீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறது என்னென்னா, யாரெல்லாம் சிறந்த அரசியல்வாதி அப்படின்னா, சிறந்த அரசியல்வாதி அப்படின்னா தன் ஓட்டு போட்டவனுக்கும் சரி, தன்னை ஓ தனக்கு ஓட்டு போடாதவனுக்கும் சரி, அதாவது தொகுதி பார்த்து அரசியல் பண்ணுறவன் சிறந்த அரசியல்வாதி கிடையாது. எந்த ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், டைரெக்டாக தன்னுடைய ஆளுமையை தன்னுடைய செயல்திறனை வந்து மக்கள் வரைக்கும் செயல்படுத்துகிறாங்களான்னா கிடையாது. பொதுவான பல திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்க. அந்தந்த தொகுதியில் மக்கள் தேவைகளுக்காக சில தேவைகளை கேட்குறாங்க. அந்த தொகுதிகள் எம்எல்ஏ, அந்த தொகுதி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் அதை வந்து செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சிகள் அப்படின்னாலே நம்ம தொகுதி எது, நம்ம எம்எல்ஏ, நம்ம நாம் ஜெயிச்சிருக்கிற தொகுதி எது, நம்ம எம்எல்ஏ யார், அப்போ அந்த தொகுதியிலிருந்து வரக்கூடிய மனுக்கள் தான் என்ன பண்ண முடியுது, முன்னாடி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மற்ற தொகுதி அது நம்ம தொகுதி கிடையாது, அது வேற ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறான் அப்படின்னா அந்த தொகுதியிலிருந்து வரக்கூடிய மனுக்களாக இருக்கட்டும், அது நல்ல ஒரு செயல் திட்டங்களாக இருக்கட்டும், அது கொஞ்சம் பின்தங்கி கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி தான் வைக்கப்படும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வந்து ஒரு சுயநல அரசியல்ரா. நமக்கு யாரா ஓட்டு போட்டாங்க, நமக்கு யாரா கொடி பிடிச்சாங்க, நமக்கு யாரா கொம்பு நட்டாங்க, நம்ம கழக உறுப்பினர்கள் எந்த தொகுதியிலெல்லாம் அதிகமாக இருக்காங்கடா, அந்த தொகுதிக்கு மட்டும்தானே அதிகமான நலத்திட்டங்கள் வந்து என்ன போய் சேருது. பொதுவான நலத்திட்டங்கள் எல்லாருக்கும் போய் சேருது. ஆனால் குறிப்பிட்ட தொகுதிக்குன்னு செய்கிறாங்க பாரு, அந்த தொகுதி மக்கள் கேட்டு இவங்களாம் செய்கிறாங்க பாரு, அந்த தொகுதியில் இது இது ஏற்படுத்துகிறாங்க பாரு, இதெல்லாம் சுயநல தொகுதி சுயநல அரசியலாகவே இப்போ நடக்குது. அப்போ அதனால் இந்த அரசியல் கட்சிகள்லாம் ஒன்று புரிஞ்சுக்கங்க, நீங்கள் ஒன்றும் உங்கள் சொந்த பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறது கிடையாது. உனக்கு ஓட்டு போட்டவன் ஆதரவு கொடுத்தவன் பணத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்ணுறது கிடையாது. உன்னை எதிர்க்கிறவன், உனக்கு ஓட்டே போடாதவன், இங்கே அரசியலே வேணான்னு ஒதுங்கி இருக்கிறவன் எல்லாரும் பணத்தை வச்சு தான் அரசியல் பண்ணுறீங்கன்றத மனசில் மைண்டில் வச்சுன்னு அரசியல் பண்ணுங்க. தற்கூரி அரசியல் செய்யவே செய்யாதீங்க, சுயநல அரசியல் செய்யவே செய்யாதீங்க. மக்கள் நீங்கள் சரியாக இருந்தால் ஏன்டா இந்த மாதிரி தற்கூரித்தனமான அரசியல்வாதிகளெல்லாம் ஆளை விட்டுட்டு கதறீங்க, ரோட்டில் உட்காந்து போராட்டம் போராட்டம் போராட்டம்னு அப்படியே கதறீங்க. திருந்துங்கடாரே மக்களா.